விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் இந்த மாதம் முழுவதும் பனிரெண்டாம் இடத்தில் மறைந்திருந்தாலும் கூட குருவின் பார்வையில் புரட்டாசி மாசத்துல வருமானத்திற்கு குறைவு கண்டிப்பாக கிடையாது.
இருக்கிறார்.
எட்டாம் இடத்தில் இருந்தாலும் கூட குரு பகவான் தன்னுடைய வீடான ரெண்டாம் இடத்தில் சோதனைகள்லாம் எட்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கும்போது செய்வார்.
பார்க்கிறார்.
மனைவியின் கையால ஒரு ரசச்சோறு கூட சாப்பிட முடியாம என்னையா சாப்பாடு, என்னையா இது, இப்படி இருந்து என்ன?
இந்த பிரயோஜனம்
புரட்டாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு பதினோராம் இடத்திலிருந்து சுக்கிரன் பதினோராம் இடத்திற்கு சுக்கிரன் நாற்பது வயதுகளில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வீடு வாகனம் சார்ந்த விஷயங்கள்ல நான்காம் ஆன்மீக பரிகாரம் நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள்.
வர்றார்.
எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புரட்டாசி மாதம் எப்படிப்பட்ட நல்ல பலன்களை செய்யும், சாதகமான ராசிகள் யாருக்கு, ஒருவேளை ஏதாவது கெடுதல்கள் ஏதாவது நடக்குமா? பன்னிரெண்டு ராசிகளுக்கும் ஒரே மாதிரியான பலன்கள் நடக்கிறதே இல்லை. ஒருவர் ஏழையா இருக்கிறார், ஒருத்தர் பணக்காரராக இருக்கிறார், ஒருத்தர் பெரிய கோடீஸ்வரராக இருக்கிறார். ஒரே ராசிக்குள்ளேயே இவ்வளவு வித்தியாசம் இருக்கும் பொழுது பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட தன்மைகள் இருக்கின்றதை ஜோதிடத்திலேயே ஒரு பொதுவாகத்தான் சொல்ல முடிகிறது. அப்போ புரட்டாசி மாதம் மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகளை செய்யும்? இந்த நன்மைகள் எல்லாமே ராசி பலனை விட உங்களுடைய பிறந்த ஜாதகம்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஒரு பன்னிரெண்டு ராசியில ஒரு பொதுவாக ஒரு ஒவ்வொரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது கோடி பேர் ஒரு ராசியில இருப்பாங்க. ஒரு மீன ராசின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுல அறுபது எழுபது கோடி பேர் பிறந்த குழந்தையிலிருந்து ஒரு எண்பது தொண்ணூறு வயது வரைக்குமாக ஒரு அறுபது எழுபது கோடி பேர் இருப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே ஒரே மாதிரியான பலன்கள் நடக்கிறது இல்லை. அப்ப தனித்தனியான பலன்களை எப்படி பார்க்கிறது அப்படின்னு கேட்டால் அதற்கு தான் உங்க பிறந்த ஜாதகம்னு சொல்றோம். அப்ப கோச்சாரம் என்பது என்ன? உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல நீங்க பிறந்த நேரத்திற்கு ஏற்படக்கூடிய தசாபுக்தி அமைப்புகள் உங்களுடைய லக்னப்படி ஆறு எட்டு தசாபுக்திகள் நடக்குதா, அதாவது சந்தோஷம் தரக்கூடிய அமைப்புகள் நடக்குதா அல்லது சாதகமற்ற அமைப்புகள் நடக்கிறதா என்பதை இந்த ராசி பலனோடு ஒப்பிட்டு பார்த்து துல்லிய பலன்களை தெரியக்கூடிய ஒரு அமைப்பு. சரி, புரட்டாசி மாசம் என்னங்க நடக்கும்? சூரியன் வந்து புரட்டாசி மாதம் வலுவான ஒரு அமைப்புல கன்னின்னு ஒரு சொல்லுவோம். அந்த கன்னி ராசியில சூரியன் மாறக்கூடிய அமைப்பை தான் புரட்டாசி மாதம்னு சொல்றோம். இதுல ஒரு முக்கியமான ஏதாவது மாற்றங்கள் இருக்கா? குரு பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி எதுவுமே கிடையாதுங்க. குரு பகவான் நல்ல இடத்துல, அதாவது மிதுனத்துல வலிமையான ஒரு அமைப்புலையும் மீனத்துல குருவோட வீட்லையும் சனியும் இருக்கிறாரு. குருவின் பார்வையில ராகு இருக்கிறதுனால ராகுவால எந்த தீமையும் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் கண்டிப்பா இருக்காது. ஆனா நன்மைகள் தான் அதிகம் இருக்கும். ஆக பெரிய ச பெயர்ச்சிகள் எதுவும் இல்லாமல் சுக்கிர பெயர்ச்சியும் புதனுடைய பெயர்ச்சியும் நடக்கக்கூடிய மாதமாக புரட்டாசி மாதம் அமைஞ்சிருக்கு. சுக்கிரன் நீச்சத்திற்கு உள்ளே வருகிறார் புரட்டாசி மாதத்துடைய இறுதி வாரத்துல. மூணு வாரம் வரைக்கும் அவர் நீச்சத்திற்குள்ள இல்லை. அதற்கப்புறம் நாலாவது வாரம் நீச்சம் என்கின்ற அமைப்புக்கு வருகிறார். புரட்டாசி மாத ஆரம்பத்திலேயே புதன் உச்ச நிலை என்கின்ற அமைப்பு ஒரு இருபது நாளைக்கு தான், எப்பவுமே ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள் வரைக்கும் தான் ஒரு ராசியில புத கிரகம் இருக்கும், சுக்கிர கிரகமும் இருக்கும். புதன் முதல் இருபது நாட்கள் வெகு வலிமையாக உச்சம் என்கின்ற அமைப்பில் இருக்கக்கூடிய தன்மை ஒரு பெரிய நல்ல அமைப்பு.
ஆக புரட்டாசி மாதத்துல குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு பார்த்தா சுக்கிரன் நீச்சமாவதும் புதன் உச்சத்திலிருந்து வெளியே வருவதும் இந்த புரட்டாசி மாதத்துடைய மூன்றாவது வாரம் நடக்கக்கூடிய அமைப்பு. இதை தவிர்த்து பெரிய அமைப்புகள் மாற்றங்கள் எதுவும் இல்லைங்க. இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரையிலான பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு தனித்தனியாக இந்த புரட்டாசி மாதம் என்ன பலன்களை தரும் என்பதை பார்க்கலாம். விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் இந்த மாதம் முழுவதும் பனிரெண்டாம் இடத்தில் மறைந்திருந்தாலும் கூட குருவின் பார்வையில் இருக்கிறார். எட்டு பன்னிரெண்டாம் இடங்களோடு இப்போது யோகர்கள் செயல்படக்கூடிய அமைப்பு, யோகர்கள் சம்பந்தப்படக்கூடிய அமைப்பு, மிகப்பெரிய யோக அமைப்பு. அதாவது எதிர்பாராத நன்மைகள் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய ஒன்று. நீங்க ஒருத்தரை பார்க்க போறீங்க, அவர் அங்கே இல்லை, ஆனா அவருக்கு பதிலாக இன்னொருத்தர் இருந்தார், அவரே டக்குன்னு அந்த வேலையை முடிச்சு கொடுத்துட்டார். பார்க்க போனவரே இருந்தா கூட இவ்வளவு சீக்கிரமா செஞ்சு கொடுக்க செஞ்சு கொடுத்துருக்க முடியாது. இந்த மாதிரியாக எதிர்பாராத குருட்டு பூனை விட்டத்துல பாஞ்சதுன்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னா பூனையே குருடு, விட்டம் அவ்வளவு உயரத்துல இருக்கும், சரியா போய் எப்படா பிடிச்சதுன்னா ஒரு கெஸ், ஒரு கெஸ்ஸிங்ல அப்படியே பாஞ்சது போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி ஒரு கெஸ்ஸிங்கான விஷயத்தை சரியாக செய்து அதன் மூலமான நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரர்களான அத்தனை பேருக்குமே மாற்றங்கள் நிறைந்த நல்ல மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குங்க. புரட்டாசி மாசத்துல வருமானத்திற்கு குறைவு கண்டிப்பாக கிடையாது. எட்டாம் இடத்தில் இருந்தாலும் கூட குரு பகவான் தன்னுடைய வீடான ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். சோதனைகள், மன அழுத்தங்கள் வேலை அமைப்புகள்ல இருக்கும். நைட் ஷிஃப்டே போட்டுக்கிட்டு இருக்காங்க, அல்லது ஒர்க்கிங் ஒர்க் ஃப்ரம் ஹோம் கேட்டால் அங்கேயே வர சொல்றாங்க, அல்லது தூர இடத்துல இருக்குது, புருஷன் முன்னாட்டி சேர முடியல, பிள்ளைங்களை பார்க்க முடியல, வெளிநாட்டில் இருக்கிறேன், வெளி மாநிலத்தில் இருக்கிறேன், இந்த மாதிரி சோதனைகள்லாம் எட்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கும்போது செய்வார். மனைவியின் கையால் ஒரு ரசச்சோறு கூட சாப்பிட முடியாம என்னையா சாப்பாடு, என்னையா இது, இப்படி இருந்து என்ன பிரயோஜனம், பெத்த பிள்ளைய பார்க்க முடியல, அதை கொஞ்சம் முடியல, இந்த மாதிரியான சூழ்நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு பதினோராம் இடத்திலிருந்து சுக்கிரன் பதினோராம் இடத்திற்கு சுக்கிரன் வர்றார். அதன் மூலமாக அப்படியே குடும்பத்தோடு சேரக்கூடிய அமைப்பு கடைசியில தான் வருது. குடும்பத்தோடு சேரக்கூடிய அமைப்பு புரட்டாசி மாதத்தில் கண்டிப்பாக அத்தனை விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் அமைந்திருக்கிறதுங்க. ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியின் மூலமாக மகன் மகளால ஏதாவது செலவுகள் வரும். கல்வி நல்ல செலவுகள் தான் வரும். கல்வி கட்டணம் ஏதாவது கட்டுறது, புள்ள வந்து பைக்கு கேட்குறான், அது கேட்குறான், இது கேட்குறான், பாப்பாவுக்கு இது வேணுங்குது அது வேணுது, அல்லது பாப்பா வந்து இந்த மாதிரி திருமணத்திற்கு இருக்கும்போது இப்போவே சேர்த்து வைக்கணும், இப்போவே இந்த நகையை வாங்கி வைக்கணும், தங்கம் போகிற விலையை பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா அது எங்கேயோ போய்கிட்டு இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே என்கின்ற மாதிரியான சில சூழ்நிலைகளில் மகன் மகளுக்காக சேமிக்கக்கூடிய அமைப்புகளும் இப்போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வருகிறது. பெரிய சோதனைகள்லாம் இல்லைங்க. ஜென்மச்சனி காலத்தில் நடந்துகிட்டு இருந்த மாதிரியான சோதனைகள்லாம் இனிமேல் வந்து விருச்சிகராசிக்காரர்களுக்கு வரப்போறதில்லை. குறிப்பாக ஒரு நாற்பது வயதுகளில் இருக்கக்கூடிய விருச்சிகராசிக்காரர்களுக்கு வீடு வாகனம் சார்ந்த விஷயங்கள்ல நான்காம் இடத்துல குரு பார்வை இருக்கிறதுனால ஒரு சொந்த வீடாவது வாங்கிடலாம், ஒரு டியூ போட்டு வாங்கிடலாம், இருக்கிற டூ வீலரை காராக மாற்றிடலாம், இந்த மாதிரியான வண்டி வாகன மேன்மைகள் வீடு சார்ந்த விஷயங்கள்ல எல்லாம் கிளிக் ஆகக்கூடிய தன்மைகள் இப்போது விருச்சிகராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கின்றன.
ஆண் பெண் உறவுகள் கண்டிப்பாக நன்றாக இருக்கும். இதுவரைக்கும் காதலனால் காதலியால் மன அழுத்தம் இருந்தவர்கள், ஒரு ஊடல் ஒரு சண்டை பிரிஞ்செல்லாம் இருந்தோம், டக்குன்னு ஒரு மனமாற்றம் வந்து என்னத்தை பிரிஞ்சது, தெரிஞ்ச பிசாசை விட தெரியாத தெரியாத பே பேயை விட தெரிஞ்ச பிசாசே மேலேன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு மனமாற்றம் வந்து சேர்ந்தெல்லாம் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் வரக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவே அமைஞ்சிருக்குதுங்க விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த மாதம்.